பருவமழைனால நிறைய சாலைகள் சேதமாயிருக்குது, அடையாளப்படுத்த தற்காலிகமாக எப்போ சீரமைக்கிறது?
சாலைகளை பொறுத்தவரையிலும் நம்ம மழைக்காலங்களில் வந்து சாலை போடும் பணிகளை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும். ஏன்னா மழைக்காலங்களில் வந்து தார் சாலை போட்டால் அது அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது அப்படின்றது தான் நிஜம். அப்படி இருக்கச்ச நம்ம ஜனவரி மாதம் முதல் தான் இந்த சாலை பணிகள் வந்து மீண்டும் துவங்கப்படும். இப்பொழுது இந்த மழைக்காலங்கள்ல வந்து டிஃபால்ட்டாக வந்து இந்த சாலைகள் வந்து இந்த மாதிரி சேதமடையக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கச்ச ஒவ்வொரு பகுதிகளாக வந்து இந்த பாட்ஹோல்ஸ் எத்தனை இருக்கு அப்படின்றத கண்டறிந்திருக்கிறோம். கணக்கீடு வந்து வார்டு வாரியாக எடுக்கிறோம். அந்த பாட்ஹோல்ஸ் எல்லாமே வெட் மிக்ஸ் போட்டு பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நம்ம அதிகாரிகளுக்கு வந்து அறிவுறுத்திருக்கோம். அதன்படி செய்து வருகிறார்கள். மெட்ரோ துறை சார்பாகவும் அது நடைபெறுகிறது. முக்கியமா தென்சென்னைக்குட்பட்ட பகுதிகள் வந்து ஹைவேஸ் துறை சார்ந்த வந்து சாலைகள் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இருப்பதாக ஹைவேஸ் துறையிடம் வந்து தெரிவித்திருக்கிறோம். அவர்கள் துறை சார்பாகவும் தொடர்ந்து இந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது.
இப்போ ரெண்டாயிரம் சாலைகள் அடையாளப்படுத்தணும். அந்த பேட்ச் ஒர்க் எப்போ முடியும்? ஏதாவது டைம் ஃப்ரேம் சொல்லுங்க.
இல்ல, இது வந்து நம்ம மழைக்காலங்கள் இரண்டு மாதத்துக்குமே தொடர்ந்து இது நடைபெறும். ஏன்னா மழை பெய்யும் பொழுது சாலைகள் இந்த மாதிரி குண்டும் குழியும் ஆகக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இரண்டு மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வடகிழக்கு பருவமழை முடிகிற வரைக்கும் இந்த சிரமங்கள் இருக்கும். ஸோ இந்த இரண்டு மாதம் முழுவதுமாவே இந்த பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மாநகராட்சி சார்பாக லோலைன் ஏரியாக்கள் கண்ட அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகள் எல்லாமே மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகளிலேயோ இல்லது சமுதாய நலக்கூடங்களிலேயோ இடமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் மாநகராட்சி சார்பாக செய்யப்பட்டு வருகிறது. கடந்த தீபாவளி முதலே வந்து பருவமழை தொடங்கி ஒரு சில பகுதிகளில் வந்து அதிக மழை இருக்கு, ஒரு சில பகுதிகளில் மிதமான மழைகள் இருக்கிறது. ஸோ இதனால மாநகராட்சி முழுவதுமாவே வார்டு வாரியா வந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து போடப்பட்டு வருகிறது. முக்கியமா இந்த மழைக்காலங்களில் வந்து நிறைய பொதுமக்களுக்கு வந்து காலில் சேத்து புண்ணு வரக்கூடிய சூழல் இருக்கு. ஸோ அந்த மருந்து வந்து அதிகமாக வந்து மாநகராட்சி சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. அது இல்லாத கூடுதலாக காய்ச்சல் இந்த மாதிரி தேவையின் அடிப்படையில் வந்து மருந்துகள் வழங்கப்பட்டுகிறது. ஒவ்வொரு வார்டு வாரியாக ஒரு நாளைக்கு முப்பது பகுதிகள் என்று அமைக்கப்பட்டு இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
எவ்வளவு பேர் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க மேடம்?
இல்லை, ஒவ்வொரு வார்டில் வந்து குறிப்பாக ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது பேர் வந்து பயனடைகிறாங்க. ஒரு நம்ம எப்பவுமே வந்து அதிக மழை இருந்ததுன்னா இரநூறு வார்டுலேயும் ஒரே நாளில் வந்து இரநூறு கேம்ப் வந்து போடப்படும். இன்றைக்கு வந்து அந்த அளவுக்கு சூழல் இல்லாததுனால ஒரு நாளைக்கு முப்பது கேம்ப்புன்னு சுற்றுமுறையில வந்து ஒவ்வொரு வார்டையும் கவர் பண்ற மாதிரி இந்த கேம்ப் நடைபெற்று வருகிறது.
அடையாள தூர்வாரத்தை தூர்வாரும் பணியில என்ன கோரிக்கை மேடம்? ஏன்னா இப்போ சிஎம்ஏ ரெண்டு முறை போய் ஆய்வு பண்ணாங்க, தொடர்ச்சியா.
இல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று அந்த பகுதிகளில் வந்து ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நேப்பியார் முகத்துவாரம், அடையார் முகத்துவாரம் முக்கியமான டிஸ்போசல் பாயிண்டாக நம்ம மாநகராட்சி இருக்கிறது. ஏன்னா அனைத்து கெனாலுமே மாநகராட்சியில் இருக்கக்கூடிய கெனால்கள் அனைத்துமே வந்து கடலில் சேரக்கூடிய பகுதி வந்து அதுவாக இருக்கிறது. நேப்பியார் வந்து முற்றிலுமாக பணி நடைபெற்று முடிவிருக்கு.
அதே போல அடையார் பகுதியிலும் வந்து நீர்வளத்துறை மூலமா அந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. எப்பவுமே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் களத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள். அதனால இந்த வடகிழக்கு பருவமழை முன்னிட்டு அவரடி அவரே நேரடியாக வந்து ஒவ்வொரு பணிகளையும் ஆய்வினை மேற்கொள்கிறார்கள். அந்த வகையில தான் இந்த பணியையும் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள்.
பொதுமக்களுக்கு உணவு தயாரிக்கும் இது கூடங்கள்ல எவ்வளோ அமைச்சிருக்கு மேடம் இது வரைக்கும்?
இதுவரைக்கும் கடந்த முறை நம்ம உணவு வழங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்களுக்கு வந்து காலை உணவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் நபர்களுக்கு வந்து மதிய உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மழை இல்லை. இதோட நவம்பர் பத்தாம் தேதிக்கு மேலதான் மழை இருக்கும்ன்றதை தெரிவித்திருக்கார்கள். மழை வரக்கூடிய சூழலை பார்த்து தேவையின் அடிப்படையில் வந்து மாநகராட்சி சார்பாக உணவு வழங்கப்படும்.
அனைத்து மண்டலங்களையும் உணவு கூடம் தயாரிக்கும் இது போட்டு.
நம்மளுக்கு சிந்தாதிரிப்பேட்டில் வந்து சென்ட்ரலைஸ்டு கிச்சனாக வந்து அமைக்கப்பட்டு இருக்கிறது. இது மட்டும் இல்லாத வார்டு வாரியாக ஒவ்வொரு பகுதிகளுமே வந்து லோலைன் ஏரியா அருகாமையிலே வந்து கிச்சன் அமைக்குமாறு இந்த வாட்டி அறிவுரை வழங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாத ஒவ்வொரு கிச்சன் பகுதிகளையுமே வந்து கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. எந்த வகையில் வந்து டைம்க்கு உணவு போதா, எந்த வகையில் உணவு தயாரிக்கப்படுகிறது அப்படின்றது நம்ம ஒவ்வொரு பகுதியிலுமே கேமராவும் இந்த முறை பொருத்தி அதை கண்காணித்து வருகிறோம்.